சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்வானது கடந்த அக்டோபர் பனிரெண்டாம் தேதி நடந்து முடிந்திருக்கிறது. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த PGTRB எக்ஸாம் எழுதின ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பணிக்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அதனை குறித்த ஒரு வீடியோவானது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக கட் ஆஃப் கொடுத்திருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினான்கு பாடங்கள் இருக்கு. இதுல ஒரே ஒரு பாடத்தை மட்டும் நம்ம கொடுக்கல, மீதி பதிமூன்று பாடத்திற்கும் தெல்ல தெளிவாக கட் ஆஃப் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கட் ஆஃப்ல ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை, ஏன்னா கட் ஆஃப் கொடுத்து ரெண்டு நாட்களாக ஆசிரியர்கள் வினவக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த கட் ஆஃப் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்ம்ல ஆசிரியர்களுடைய மதிப்பெண், ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கம்யூனிட்டி எல்லாத்தையுமே நம்ம கேதர் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன செஞ்சுருக்காங்க, அவங்களுடைய மார்க்கை கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த கட் ஆஃப் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலி பணியிடம் என்ன ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி எத்தனை பேர் அந்த பன்னெண்டாயிரம் பேர்ல ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் எத்தனை பெர்சன்டேஜ் வந்து அவங்க இருக்கிறாங்கங்கிறதையும் நம்ம தெல்ல தெளிவாக கொடுத்துட்டோம். இதுல ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய சந்தேகம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு விதமான சந்தேகங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்னா என்ன, பிஎஸ்டிஎம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர், உங்களுக்கான ஜெண்டரை குறித்து கேட்குறீங்க. நான் இந்த ஜெண்டரில் இருக்கிறேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீமேலாக இருந்துச்சுன்னா குறையுமா, நான் மேலாக இருக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான சந்தேகங்கள் ஆசிரியர்கள் அடுத்து ஃபர்ஸ்ட் பிஎஸ் பிஎஸ்டிஎம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கட் ஆஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ், சரிங்களா, மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்லேருந்து ஃபைவ் மார்க்ஸ் இருக்குது எனக்கு. ஸோ அப்போ எனக்கு கிடைக்குமாங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எல்லாருமே கேட்கக்கூடியது. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகிரியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கும் பொழுது அவங்களுக்கான இட ஒதுக்கீடு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், ஸோ இவங்களுக்கானது கேட்குறீங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கிளியர் பண்ணுறதுக்கு இப்போ பிஎஸ்டிஎம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எல்லாருமே பிஎஸ்டிஎம் வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடியவங்களையும் அதிகபட்சமாக நம்ம அதை கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு இதை கொடுத்துருக்கோம். ஒன் ஆர் டூ மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் குறையலாம் பிஎஸ்டிஎம் இருக்கிற பட்சத்தில். இது வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவான ஒரு கட் ஆஃப். ஏன்னா கொடுத்துருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மார்க்கை வச்சு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்கள் நம்மளுடைய டீம் உட்காந்து எடுத்த கட் ஆஃப். ஸோ அப்படிங்கையில் மற்ற சப்ஜெக்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா four to five mark compulsory P S T M வச்சிருக்கிறவங்களுக்கு குறையும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஸோ மேக்ஸாக இருக்கட்டும், physics, chemistry, botany, zoology, commerce, economics. So இதற்கு பிஎஸ்டிஎம்முக்கு ஃபோர் டு ஃபைவ் மார்க். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காலி பணியிடம் என்பதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்கக்கூடியது கட் ஆஃப் குறையும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறையுங்கிறது தான் வருது. அப்படிங்கையில எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க் வருது, எனக்கு கிடைக்காதாங்கிறது தான் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான காலி பணியிடம் குறைவு, கம்யூனிட்டி வைஸாக பிரிக்கும் பொழுது இன்னியும் குறையும். அப்படிங்கையில வந்து இப்போ காலி பணியிடம் அப்படிங்கையில ஆசிரியர்கள் எடுத்திருக்கக்கூடிய மார்க்கை தான் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கட் ஆஃபை விட்டு குறைவதற்கோ கூடுவதற்கோ வாய்ப்பு இருக்காதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்குல இருந்து ஐந்து மதிப்பெண். ஜெண்டர் நம்ம இங்கே கொடுக்கல. ஏன் ஜெண்டர் கொடுக்கலைன்னா பெரிய லெவல்ல இதுல மாறுதலுக்கான வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர்ல ஒன் ஆர் டூ மார்க் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர பெரிய லெவல்ல இதுல கரெக்டா அக்யூரேட்டா நம்ம எடுக்க முடியாதுங்கிறனாலதான் ஜெண்டர் நம்ம கொடுக்கல. காமனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க் இருக்குதா நம்ம எதிர்பார்க்கலாங்கிற கான்செப்ட் தான். ஸோ அதனால ஜெண்டர் இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெர்த்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் இந்த வருஷம் இருக்குங்கிறதே யோசிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி டோட்டலாக அனலைஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது. ஸோ அதை இதில் நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து ஐந்து மார்க் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தான் இதுல இருந்து குறையுதுங்கிற பட்சத்துல நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்மள்கிட்ட கொடுத்துருக்கிறவங்களே இத்தனை பேர் இருக்கிறாங்க, அப்ப இன்னியும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய மதிப்பெண் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இந்த கட் ஆஃபை விட உங்களுக்கு குறைஞ்சிருக்குது, ரெண்டு மார்க் மூணு மார்க் குறைஞ்சிருந்தா கூடய நம்ம என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். ஸோ ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் வந்து டோட்டலாக வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மார்க் இது போக இனியும் இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த மார்க் இருக்குதா, இதுல நீங்க ஜெண்டர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெர்த்தில் இயரு, ஸோ இதை எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்து அந்த இதை ஒதுக்கி ஒதுக்கீடு கொடுக்கக்கூடியது. ஸோ அதை இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியாது. உங்களுக்கு கம்பல்சரி அதிலெல்லாம் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அதனால அதில் பிரச்சனை இல்லை. ஸோ காமனாக நம்மள்கிட்ட இந்த மார்க் இருக்குதா இல்லையா, அடுத்த எக்ஸாம் நம்ம தயாராகுவது சால சிறந்தது என்பதற்காகத்தான் இந்த கட் ஆஃப் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய கால் பண்ணும் பொழுதுமே சொல்லக்கூடியது எனக்கு இதுல இருந்து குறையுதுங்கிறது தான் எல்லாருமே சொல்லக்கூடியது. அப்படிங்கையில அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை என்பது தான் உங்களுக்கான தீர்வாக இந்த வீடியோல நம்ம கொடுக்குறோம். ஆக மொத்தத்துல சுபைக்குழு ஆசிரியர்கள் இந்த மதிப்பெண் இருந்துச்சுன்னா நீங்க சேஃப்டி ஜோன் இதுல தான் கண்டிப்பா கிடைக்குங்கிறதும் கிடையாது. நம்ம ஒரு சேஃப்டியில இருக்கிறோங்கிறது தான் அனலைஸ் பண்ண முடியும். மற்றபடி டிஆர்பி எடுக்கக்கூடியது தான் ஃபைனல். ஆகவே இந்த மார்க் இருந்துச்சுன்னா நீங்க சேஃப்டின்னு இருந்துக்கலாம். இதை விட்டு குறையிற பட்சத்தில் நீங்கள் வேற எதையுமே கால்குலேட் பண்ண வேண்டாம். அடுத்த எக்ஸாமிற்கு நம்ம தயாராகுவது சால சிறந்தது. அதுக்கு பிறகு நம்மளுக்கு கிடைக்குதா அது நம்மளுடைய அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். ஸோ அப்படிங்கையில அது கிடைக்கட்டும், தப்பு கிடையாது. அதுக்காக காலத்தை வீணாக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் இந்த கட் ஆஃபை கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.